இன்றைக்கான லாங் வீடியோ பார்த்துடலாமா? இன்றைக்கி தம்பி ஊருக்கு போயிட்டான். அதனால் மார்னிங் செல்ஃப் வீடியோ தான் எடுத்திருந்தேன். உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும். எடுத்து போஸ்ட் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து இன்றைக்கி சாட்டர்டேனாலும் கொஞ்சம் பிஸியாக தான் ஒர்க் போச்சு. அப்புறம் கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. வந்தார். இன்றைக்கும் ஒரு சம்பவம் ஆயிடுச்சுங்க. நேற்று தான் பெட்ரோல் இல்லாமல் வண்டி பாதிலே நின்றுச்சு. இன்றைக்கி பஞ்சரே ஆயிடுச்சு. கொஞ்சம் தூரம் தான் வந்தோம். நேற்று வந்ததை விட கம்மி தூரம் தான் பஞ்சர் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தால் பக்கத்தில் வந்து ஒரு பொட்டிக்கடை பக்கத்தில் பஞ்சர் ஓட்டியிருந்தாங்க. பொட்டிக்கடை பார்த்தோன்னே ஏதோ ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல இருந்ததா. என்ன தான் நமக்கு லைஃப் ஆயிரத்தி எட்டு செருப்படி கொடுத்தாலும் நம்ம சந்தோஷத்தை நம்ம தானே தேடிக்கணும். அதனால் எனக்கு இந்த வத்தல் ரொம்ப பிடிக்கும். அஞ்சு ரூபா தான், ஆனால் எனக்கு அது அப்போலேருந்து ரொம்ப பிடிக்கும். அதை அங்கே பார்த்தோன்னே அதை வாங்கி சாப்பிட்டு அப்படியே என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே சைடில் சைடில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த தாத்தா பஞ்சர் ஓட்டுற தாத்தா வேற என்ன ஒரு மாதிரியாக பார்த்தாரு, என்ன இந்த பொண்ணு பைத்தியம் மாதிரி அப்படின்ட்டு. இந்த இவன் இருக்கான்ல, இவன் பேர் வந்து பவானி. ஆக்சுவலாக எங்கள் ஃபேக்ட்ரியில் தான் இவன் பிறந்தான், அங்கே தான் இருப்பான். மதியத்தில் சாப்பாடு வைப்பாங்க. நான் பெருசாக வைக்க மாட்டேன். ஆனால் என்னை ஸ்மெல் பண்ணி இந்த இடத்தாண்ட வந்து எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரில, வந்து எகிரி எகிரி குதிச்சு விளையாடுறான். அங்கே பக்கத்தில் இருக்கவங்க கடிச்சிட போது துரத்தி விடுமா துரத்தி விடுமான்னு சொல்கிறாங்க. அப்போ தான் எனக்கு ஒன்று தோணுச்சு, இந்த நாலறிவு ஜீவனுக்கு இருக்கிற நன்றி கண்டிப்பாக எந்த மனுஷங்களுக்கும் இருக்காதுங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் நீங்கள் பாவம்னு ஒரு காலத்தில் பார்க்குறீங்களோ கண்டிப்பாக அவங்கக்கிட்ட பெரிய செருப்படி வாங்குவீங்க. சாதா செருப்படியில் சாணியில் முக்கி அடிப்பாங்க. அனுபவத்தில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் அப்படி அனுபவம் இருந்தால் வந்து சொல்லுங்கள். வீட்டுக்கு ஈவினிங் வரக்குள்ளே தம்பி இருந்தான், பார்த்தோன்னே செம ஹாப்பி. அப்புறமா அவனும் வேலைக்கு கிளம்பி போயிட்டான். நான் வந்து லஞ்ச் எடுத்துகிட்டு போன பாக்ஸ் எல்லாம் எடுத்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி சாட்டர்டே, ஆனால் காலைல ரொம்ப டயர்டாக இருந்ததுனால இன்றைக்கி சாரீ எதுவும் வேர் பண்ணல, ஃப்ராக் தான் போட்டிருந்தேன். எனக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த ஃப்ராக்லாம் போடுறதுன்னா ரொம்ப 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 பிடிக்கும். ஆனால் நான் ஒரு பல்ச்சியான குழந்தை சின்ன பிள்ளையிலேருந்தேன்றதுனால ஒரு ஏஜ் சர்டைன் ஏஜுக்கு மேலே என்னை அலோவ் பண்ணல போடுறதுக்கு. எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது, ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ அப்போ படிச்சுட்டு இருந்தேன். ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் கெட் டுகெதர், அப்போ வந்து ஃப்ராக் போட்டு போயிருந்தேன். அப்போ என்னோடய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் தான், இப்போ பெரியம்மா சின்னப்பா சித்தி அந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ் தான். ஒருத்தவங்க சொன்னாங்க, என்ன இந்த புள்ள இந்த வயசாகுது இப்போயும் ஃப்ராக் போட்டு அனுப்பிட்டுருக்க, இதெல்லாம் மாற்று அப்படின்னு சொல்லிட்டு என் அம்மா கிட்டே என் முன்னாடியே சொன்னாங்க. அது ரொம்ப பெயினாக இருந்தது. அது இன்னமும் எனக்கு கேட்குது. அதுலேருந்து நான் ஃப்ராக் போட அலோவ் பண்ணல அம்மா, அதனால் நான் போடல. ஆனால் இப்போல்லாம் எனக்கு பிடிச்சது நான் போட்டுப்பேன்ல, யாரும் என்ன கேட்குறது. அதனால் இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு ஃப்ராக் எடுத்து வச்சுருக்கேன். அது எப்போல்லாம் எனக்கு தோணுதோ அப்போல்லாம் நான் போட்டுப்பேன். மீஷோவில் எடுக்கிறது தான் நமக்கு வந்து பெருசாக செலவு பண்ண பிடிக்காதுல்ல. மீஷோவில் அஃபோர்டபுளாக கிடைச்சது தான் இது எல்லாமே. டீ வச்சு கொடுத்துட்டு ஸ்நாக்ஸுக்கு வந்து ப இந்த வெ பப்பாளி பழம் வந்ததில் ரோல் ஆகுது, அது வந்து இருந்துச்சு. சரி இதை எடுத்து இன்றைக்கி கட் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆசையாக எடுத்து கட் பண்ணேன். நல்லா பழுத்து போயிருந்தது. எடுத்துகிட்டு வரும்போது ஒரு பக்கம் பழுத்து ஒரு பக்கம் செங்காயாக இருந்துச்சுல்ல. இன்றைக்கி வந்து நல்லா தங்க கலரில் நல்லா தக்க தக்கன்னு பழுத்து போயிருந்தது. எனக்கு பப்பாளி பழம்னா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஆவலாக நான் கட் பண்ணேன். ஆனால் உள்ளே பார்த்தோன்னா ஏதோ ஒன்று குட்டியாக இருந்துச்சு. இது நான் இந்த மாதிரி நான் பப்பாளி பழத்தில் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. நாட்டு பழன்றதுனால நிறைய விதை இருந்தது. ஹைப்ரிட் பழத்தில் விதை இருக்காது. எனக்கு அது பிடிக்கும் பிடிக்காது. அது ஆரஞ்சு கலரில் இருக்கும், இதுதான் மஞ்சள் கலரில் நல்ல விதையோடு இருக்கும்.
இதை விதையெல்லாம் சுரண்டி போட்டுட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும் இது. அது என்னதான் ஆரஞ்சு கலர் பப்பாளி பழம் டேஸ்ட்டாக இருந்தாலுமே எனக்கு அந்த இது பிடிக்கிறதில்ல, இது ரொம்ப பிடிக்கும். எடுத்து பார்த்தா ஆனால் எனக்கு ஒரு உறுத்தலாகவே இருந்துச்சு. இது என்னன்னு தெரியல, இது நம்ம சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு. நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா? இது என்னன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் சாஃப்டாக தான் இருந்தது. பப்பாளி பழம் எப்படி இருக்குமோ அது மாதிரி. ஆனால் மழை மழைன்னு இருந்தது மேலே, உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவே இருந்தது. டவுட்டோட எதுக்கு சாப்பிடணும்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டு டீயை மட்டும் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு குடிக்கலான்ட்டு போய் உட்காந்தேன். நேற்று வந்து இந்த காட்டன் சாரிக்கு சுங்கு போடுறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன்னு காமிச்சிருந்தேன்ல, அதை இன்றைக்கி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அழகாக நீட்டாக சுங்கெல்லாம் போட்டுட்டேன். எப்படி இருக்குன்றது சொல்லுங்கள் எனக்கு. போட்டுருக்கும் போதே என் பாப்பா கிட்ட கேட்ட மாதிரி என்ன சாப்பிட்டீங்கன்னு, ஆயா வீட்டில் மாங்காய் பச்சடி சாப்பிட்டேன்னு சொல்லியிருந்தாங்களா. அப்புறம் எனக்கு நாக்கு ஊற ஆரம்பிச்சிச்சு. போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். என் பெரிய பாப்பா போயிட்டு எனக்கு கொஞ்சோண்டு பச்சடி வாங்கி கொடுத்துட்டு இருந்தா. செம்ம புளிப்பு இனிப்பு எல்லாமே சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஆக்சுவலாக எனக்கு மாங்காய் பச்சடி ரொம்ப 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 பிடிக்கும். ரொம்பனா ரொம்பவே பிடிக்கும். ஆனால் யாராவது செஞ்சு கொடுத்தா தான் பிடிக்கும். நான் செஞ்சால் இந்த பக்கம் வரதில்லை. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறமா ஈவினிங் ஈவினிங்கில் நைட்டு ரொம்ப லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி டின்னர் பண்ணுறதுக்கு. மாவு அரைச்சிட்டு வந்த மாவே புளிச்சிருச்சு. அந்த மாவில் இட்லி ஊற்றி கார சட்னி வச்சு சாப்பிட்டு இந்த டே எனக்கு முடிஞ்சுது. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.